முருகப்பெருமானை வழிபடுவதற்கும் கேட்ட வரங்களை பெறுவதற்கும் மிகச்சிறந்த நாள்தான் இந்த சஷ்டி. மகா கந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 22ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரத்தோட வந்து நிறைவடையுது. அக்டோபர் 28ஆம் தேதி முருகர் கோவில்களில் திருக்கல்யாணம் வந்து நடைபெறும். இந்த விரதத்தை வந்து இருக்கிறவங்க வந்து பல வகையான விரதங்கள் வந்து சஷ்டியில வந்து இருக்கு. இதுல எந்த விரதம் உங்களுக்கு வந்து பொருத்தமா இருக்குமோ அதை நீங்க வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பால் பழ விரதம், பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டு வந்து விரதம் இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இளநீர் விரதம், இளநீர் மட்டுமே வந்து குடிச்சிக்கிட்டு வந்து விரதம் இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிளகு விரதம், ஒரு நாளைக்கு ஒரு மிளகு வீதம் 6 நாள் 6 மிளகை வந்து சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வேளை மட்டும் வந்து சாப்பிடாம இருந்து வந்து விரதத்தை வந்து இருப்பாங்க. அடுத்து மௌன விரதம், யார் கூடவும் வந்து பேசாமல் வந்து இருந்து வந்து விரதம் இருப்பாங்க. இதுல வந்து எந்த விரதம் உங்களுக்கு முடியுமோ அதை நீங்க வந்து முதல் நாள் இருந்தே வந்து ஆரம்பிச்சிடலாம். ஆனா எந்த விரதம் இருந்தாலும் தண்ணீர் மட்டும் நிறைய வந்து குடிங்க. இந்த விரதத்தை இருக்கிறதுக்கு முன்னாலே நீங்க வீடு முழுவதும் வந்து சுத்தம் செய்து பூஜை அறையை வந்து சுத்தம் செய்து முருகப்பெருமான் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு பூ மாலை வந்து சாய்ச்சி ஒரு ஷட்கோண கோலம் போட்டு அதில் 6 நெய் தீபம் வந்து ஏற்றி பஞ்சுத்திரி போட்டு நெய் தீபம் வந்து ஏற்றி உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அந்த நெய்வேத்தியம் வந்து செஞ்சு அட்லீஸ்ட் ஒரு பாலோ பழமோ கற்கண்டோ சாமிக்கு வந்து வச்சு தீப தூப ஆராதனை காட்டி வந்து வழிபடலாம். உங்களால் முடிஞ்ச என்ன படிக்க முடியுமோ அந்த ஸ்லோகத்தை வந்து படிக்கலாம். ஓம் சரவண பவ அந்த மந்திரத்தை 108 முறை வந்து சொல்லலாம், இல்லைன்னா எழுதலாம். உங்கள் வேண்டுதல் என்னவோ அதற்கான திருப்புகழ் வந்து படிக்கலாம். ஒரு திருமணத்துக்காக நீங்கள் இந்த விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா விரல் மாறல் 5 வந்து படிக்கலாம். இல்லை குழந்தைக்காக இருக்கீங்க அப்படின்னா ஜெகமாயை உற்று திருப்புகழ் வந்து படிக்கலாம். இல்லை வேலைக்காக வந்து வேண்டியிருக்கீங்க அப்படின்னா பெருக்கு சஞ்சலித்து திருப்புகழ் வந்து படிக்கலாம். கந்த சஷ்டி கவசம் வந்து படிக்கலாம். வேல்மாறல் படிக்கலாம். இது எது உங்களால் முடியுமோ அதை வந்து படிங்க. படிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க வந்து யூடியூப்ல போட்டு வந்து ஓட விடுங்க. அதை உங்களை காதால் வந்து கேட்டு வந்து வழிபடுங்க. நீங்கள் விரதம் தொடங்குற நாள்லே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதற்காக இந்த விரதம் இருக்கிறீங்களோ அந்த விரதத்தை ஒரு பேப்பரில் வந்து எழுதிட்டு முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி வச்சு இந்த வேண்டுதல் வந்து நிறைவேறணும் அப்படின்னு முருகரை மனதார வந்து வேண்டிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. காலையில் 7 மணிக்குள்ளாவே முடிந்த அளவுக்கு உங்களோட பூஜையை வந்து முடிச்சிடுங்க. அதே போல் மாலையில் 6 மணிக்கு ஒரு பூஜை வந்து பண்ணுங்க. காலை மாலை 2 வேளையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து பூஜை வந்து பண்ணணும். உங்களால் மனதார கண்ணீர் மல்க முருகப்பெருமானை வந்து வேண்டி வந்து வழிபடுங்க. இந்த 6 நாளும் கோவிலுக்கு உங்களால் போக முடியும்னா கோவிலுக்கு வந்து போயிட்டு வந்து நீங்கள் தொடர்ந்து இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். இல்லை போக முடியாதுன்றவங்க வந்து வீட்டிலிருந்தே வந்து வழிபடலாம். கடைசி நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்காச்சும் வந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டு சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு நீங்கள்